பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் கரீம் வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன் வ மன் தபிஅஹும் பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். ரிதுவானுல்லாஹி அலைஹிம் அஜ்மஈன். அம்மா பாத். ஒரே நாளில் ஓத கற்றுக்கொள்ளுங்கள் எனும் இந்த வகுப்பிற்கு தங்கள் அனைவரையும் வருக வருக என்று மெட்ராஸ் Arabic கல்லூரி வரவேற்கிறது. அரபி மொழியை ஏன் படிக்க வேண்டும்? Why to study Arabic language? அல்லாஹ் இந்த உலகத்தை படைத்தான். அனைத்து பொருட்களையும் அவன்தான் படைத்தான். நட்சத்திரங்கள், கிரகங்கள் மற்றும் அந்த அவற்றில் உள்ள மலைகள், கடல், விலங்குகள், மரங்கள் அனைத்தையும் அல்லாஹு தான் படைத்தான். நீங்கள் எதையெல்லாம் பார்க்கிறீர்களோ அவையெல்லாம் அல்லாஹுவால் படைக்கப்பட்டவை. அவனே அனைத்து பொருட்களையும் படைத்தான். அனைத்து பொருட்களும் அவனை கீழ்ப்படுகின்றன. அவனை கீழ்ப்படிந்தே ஆக வேண்டும். எனவே அவை அவனுக்கு கீழ்ப்படிந்தே வாழ்கின்றன, நடக்கின்றன. மனிதர்களையும் ஜின்களையும் அவன் படைத்தான். மனிதர்களும் ஜின்களும் மற்ற படைப்பினங்களை போன்றவர்கள் அல்ல. மனிதர்களும் ஜின்களும் ஒரு சுயமாக ஒரு முடிவை எடுப்பதற்கான ஒரு ஆற்றல் வழங்கப்பட்ட படைப்பாக இருக்கிறார்கள். எனவே அவர்கள் நல்லதையும் கெட்டதையும் அவர்கள் விரும்பியவாறு தேர்ந்தெடுத்துக் கொள்ளக்கூடிய சக்தி அவர்களுக்கு இருக்கிறது. அல்லாஹ்வின் கட்டளையை மறுத்த சாபத்திற்கு ஆளான இப்லீஸ் அல்லாஹ்விடத்திலே ஒரு வேண்டி வரம் பெற்றான். அவனுக்கென்று சில சக்தியை இறைவன் வழங்கியிருக்கின்றான், வழிகெடுக்கும் சக்தி. அல்லாஹ் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்தான். மேலும் அனைத்து ஆன்மாக்களையும் அழைத்து, அலஸ்து பி ரப்பிக்கும், நான் உங்களின் கடவுள் இல்லையா என்று கேட்டார். அப்பொழுது அனைத்து ஆன்மாக்களும் நானும் நீங்களும் அல்லது உலகிலே இருக்கக்கூடிய அனைத்து மனிதர்களுடைய ஆன்மாக்களும் சொல்லின, ஆம், ஏன் இல்லை, நீதான் பலா என்று சொன்னோம். ஏன் இல்லை, நீதான் எங்களுடைய கடவுள் என்று அல்லாவிடத்திலே நாம் ஒரு ஒப்பந்தத்தை போட்டு அந்த ஒப்பந்தத்தை இறைவன் உறுதிப்படுத்தினான்.
ஆனால் அந்த ஒப்பந்தம் பல ஆயிரம் ஆண்டுகள் ஆன காரணத்தினால் மனிதர்கள் மறந்து போனார்கள். இறைவனுடைய சட்டம் இந்த உலகில் இல்லாமலே ஆகிவிட்டது. மனிதனுக்கு இரண்டு பக்கங்கள் இருக்கிறது, இம்மை மற்றும் மறுமை. அவனுக்கு தேர்ந்தெடுக்கக்கூடிய சுயாதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது, அல்லாஹ்வால் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவன் நல்லதை தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம் அல்லது கெட்டதை தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம். அவன் மறுக்கலாம் அல்லது இறை நம்பிக்கை கொள்ளலாம். அவன் அல்லாஹுவை நம்பி ஏற்றுக்கொண்டு அல்லாஹ்வுடைய மார்க்கத்தின்படி நடப்பான் என்றால் அவனுக்கு நன்மைகள் காத்திருக்கின்றன. அல்லாஹ்வை மறுத்து ஷைத்தானுடைய வழியை யாராவது தேர்ந்தெடுத்துக் கொண்டாலோ அவனுக்கு தண்டனைகள் காத்திருக்கின்றன. அல்லாஹ் மனிதர்களோடு செய்து கொண்ட அந்த ஆது அலஸ்த், நான் உங்கள் கடவுள் இல்லையா, ஏன் இல்லை, நீதான் எங்கள் கடவுள் என்று நாம் சொன்னோமே, அந்த ஒப்பந்தத்தை நாம் மறந்துவிட்ட நிலையிலும் இறை தூதர்களை அனுப்பி வைத்து இந்த மனித சமுதாயங்களுக்கு நினைவூட்டிக் கொண்டே இருந்தான். அந்த இறை தூதர்களுள் இறுதியானவர் தான் நம்முடைய தூதர் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆவர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட கட்டளைகள் தான் குர்ஆன் எனும் நூலாகும். குர்ஆன் அல்லாஹ்வுடைய பேச்சாக இருக்கிறது. அது முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அரபி மொழியிலே வழங்கப்பட்டது. எனவே அரபி மொழியை பரப்ப வேண்டியது என்பது இஸ்லாமிய அறிஞர்கள் மீது கடமையாக இருக்கிறது. நீங்கள் அல்லாஹ்வுடைய பேச்சை தெரிந்து கொண்டு விட்டால் தெய்வீக ரகசியங்களை தெரிந்து கொண்டவர்களுள் ஒருவராக ஆகிவிடுவீர். ஏனென்றால் அந்த ரகசியங்களை அல்லாஹ் குர்ஆனிலே வைத்திருக்கிறான். நம்முடைய வாழ்க்கையை அவன் ஒரு சோதனை என்று சொல்லியிருக்கிறான். லினப்லுவக்கும் ஐயுக்கும் அஹ்சனு அமலா வல்லதி ஹலக்கல் மௌத வல் ஹயாத்த லியப்லுவக்கும் ஐயுக்கும் அஹ்சனு அமலா.
அவனே மரணத்தையும் வாழ்க்கையும் படைத்தான், உங்களில் யார் சிறந்தவர் என்பதை சோதித்து அறிவதற்காக. ஆக இந்த வாழ்க்கை பாதை ஒரு சோதனை. இந்த சோதனையிலே கிடைக்கக்கூடிய வெற்றி இருக்கிறதல்லவா, இந்த சோதனையினுடைய வெற்றிகள் அவைதான் மறுமையினுடைய வெற்றியை நிர்ணயிக்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த சோதனையினுடைய தோல்வி மறுமையுடைய தோல்வியை, நரகத்தை நிர்ணயிக்கக்கூடியதாக இருக்கிறது. எனவே ஒரு மிக முக்கியமான விஷயத்தை குர்ஆன் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது, இந்த தேர்வை எவ்வாறு அணுக வேண்டும் என்று. அல்லாஹ் விரும்புகிறான், நான் மிகச் சிறந்த மனிதர்களும் சிறந்த செயல்களை செய்யக்கூடிய மனிதராக ஆகிவிட வேண்டும் என்று. பாலைவனவாசிகளை குர்ஆன் மாணவர்களாக கொண்டு அவர்களுக்கு கற்றுக் கொடுத்தது. அந்த பாலைவனவாசிகள் இஸ்லாத்தை ஏற்ற காரணத்தினால், குர்ஆனை ஏற்ற காரணத்தினால் உலகத்தில் மூன்றில் ஒரு பங்கை ஒரே நூற்றாண்டுக்குள் உலகத்தின் மூன்றில் ஒரு பங்கை இஸ்லாத்தின் ஆளுகையின் கீழே கொண்டு வந்து ஆட்சியாளர்களாக பொறுப்பேற்றார்கள். அவர்களை உருவாக்கியது எந்த பல்கலைக்கழகமும் அல்ல, மாறாக குர்ஆன் தான் அவர்களை உருவாக்கியது. இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வழிமுறை அவர்களை உருவாக்கியது. குர்ஆன் ஏகத்துவத்தை கற்றுக் கொடுத்தது. பல பல கடவுள்களை, படைக்கப்பட்ட படைப்புகளை எல்லாம் கடவுள்களாக வணங்கி வந்த அந்த காலகட்டத்தில், இந்த காலகட்டத்திலே படைப்புகளை வணங்குபவர்கள் இருக்கிறார்கள் எனும் பொழுது 1400 ஆண்டுகளுக்கு முன்னால் படைப்புகளை வணங்கி வரக்கூடியவர்கள் நிறைய பேர் இருந்தார்கள். படைப்புகளை வணங்கி வரக்கூடிய அந்த மக்களுக்கு இல்லை, நீங்கள் வணங்கக்கூடியவை எல்லாம் படைப்புகள், கடவுள் அல்ல, மாறாக ஒரே ஒரு கடவுள் தான் இருக்கின்றான் என்று ஏகத்துவத்தை போதித்தது. பணக்காரன் ஏழை, ஆண்டான் அரசன், உயர்ஜாதி தாழ்ந்த ஜாதி என்று பிரிந்து சின்ன பின்னமாக கிடந்த சமுதாயத்தை சீர்திருத்தி நாம் அனைவரும் ஆதத்தின் மக்கள், நாம் அனைவரும் சகோதர சகோதரிகள் என்கின்ற சகோதரத்துவத்தை அது வெற்றிகரமாக நிறுவியது. மனிதாபிமானத்தை போதித்தது. மறுமை நாளிலே அனைவரும் தீர்ப்புக்காக நிறுத்தப்பட்டு அவர்களுடைய செயல்களுக்கேற்ப தீர்ப்புகள் வழங்கப்படுவார்கள் என்று எச்சரித்தது. எனவே கடுமையான சட்டங்களை விதித்து மக்களை ஒழுக்க சிதைவுகளில் இருந்து பாதுகாத்தது.
குர்ஆன் உங்களில் இருக்கக்கூடிய சக்தியை வெளிப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. எவ்வாறு அது வெளிப்படுத்துகிறது? படைப்புகளான உங்களை படைத்தவனோடு நெருக்கி வைக்கும், படைத்தவனோடு நெருக்கி வைக்கும் சக்தி குர்ஆனுக்கு உண்டு. படைத்தவனோடு மனிதன் நெருங்கும் பொழுது பெரும் சக்தியுடைய மனிதனாக மாறிவிடுகிறான். எந்த சக்தியும் சக்தி அல்ல. அல்லாஹ்வுடைய சக்தி உங்களுக்கு உதவும் என்றால் எந்த சக்தியும் எதையும் செய்ய முடியாது. அல்லாஹ்வுடைய வேதத்தின் மூலமாக கிடைக்கக்கூடிய சக்தி உங்களிடம் இருக்கும் என்றால் உங்களை வீழ்த்துவதற்கு யாராலும் முடியாது. இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்ஆனை ஒரு அற்புதமாகவே காண்பித்தார்கள். சஹாபாக்கள் அதை கொண்டு உணர்வு பெற்று அல்லாஹ்வுடைய வேதத்தின் வலிமையை உணர்ந்தார்கள், குர்ஆனின் வலிமையை உணர்ந்தார்கள். ஆயிரம் ஆயிரம் அதிசயங்களை செய்தார்கள். அப்படிப்பட்ட அந்த சக்தியை நீங்களும் உணர வேண்டும். அல்லாஹ்வின் வேதத்தை ஓதுவதற்கும் ஓதும் போது புரிவதற்கும் உங்களுக்கு அரபி மொழி ஞானத்தை புகட்டி அதன் மூலமாக குர்ஆனை உங்களுக்கு நெருக்கமுள்ள ஒன்றாக, குர்ஆனை நேசத்திற்குரிய ஒன்றாக மாற்ற வேண்டும் என்பதற்காகவே இந்த வகுப்புகள் நடத்தப்படுகின்றன. குர்ஆன் காத்திருக்கிறது. வாருங்கள், நான் உங்களுக்கு சில சக்தியை உங்களில் ஏற்றி விடுகிறேன் என்று குர்ஆன் காத்திருக்கிறது. ஆம், சஹாபாக்களுக்கு சக்தியூட்டிய அதே குர்ஆன் தான் இப்பொழுது நம்மிடத்தில் இருக்கிறது. தாபி உங்களுக்கும் தபோ தாபியின் ஆகிய முதல் தலைமுறையினருக்கு எவ்வாறு குர்ஆன் சக்தியை வழங்கியதோ அந்த சக்தியை நீங்கள் உணர வேண்டும். யாரெல்லாம் வெற்றிகரமாக வாழ்ந்து கண்ணுக்கு தெரியாத மறுமை வாழ்க்கைக்காக தங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டார்களோ அப்படிப்பட்ட வாழ்க்கையை நீங்கள் வாழ வேண்டும். ஆக நீங்கள் உங்களுடைய இந்த வாழ்க்கையிலே நீங்கள் எடுத்து வைத்திருக்கும் இந்த அடி மிக முக்கியமான அடி. தெரிந்தோ தெரியாமலோ நீங்கள் அல்லாஹ்வுடைய அருளுக்குள் நுழைந்து விட்டீர்கள். அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்துங்கள். ஏனென்றால் தன்னுடைய வேதத்தை படிப்பதற்கு, தேவையான மிக முக்கியமான கல்வியை அவன் உங்களுக்கு அளிப்பதற்காக உங்களை தேர்ந்தெடுத்திருக்கிறான். எனவே நீங்கள் அவனுக்கு நன்றி செலுத்துங்கள். இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சான்றளித்தபடி, ஹைருக்கும் மன் தஅல்லமல் குர்ஆன் வ அல்லம, உங்களில் சிறந்தவர் குர்ஆனை தானும் கற்று மற்றவர்களுக்கும் கற்றுக் கொடுக்கக்கூடியவர் என்கின்ற அந்த நற்சான்றிதழும் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. யா அல்லாஹ், எங்களுக்கு நேர்வழியை காட்டுவாயாக. எந்த வழி எங்களை சொர்க்கத்திலே அழைத்துச் செல்லுமோ அந்த வழியை எங்களை நடத்தி வைப்பாயாக. ஆமீன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.